வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் மூன்றாவது கண் என்ற தலைப்பில் ஒரு கதை சொல்கிறேன். ஏண்டா டேய் மூதேவி, மூதேவி அடைஞ்ச மாதிரி 10 மணி வரைக்கும் என்னடா தூக்கம்? ஏண்டி நீ கேட்க மாட்டியா? ஒரு ஆம்பளை இப்படி இருந்தா குடும்பம் உருப்பிட்ட மாதிரி தான் கத்துனார் அப்பா. நான் தூக்கி வாரி போட்டு எழுந்தேன். உண்மையாகவே மணி 10 ஆகியிருந்தது. எப்படி இவ்வளவு நேரம் தூங்கினேன் என்று பதறி அடித்து கொண்டு எழுந்தேன். ஃப்ரெஷ்ஷாகிவிட்டு அடுப்பங்கரைக்கு வந்தேன். என் தங்கை தான் காஃபி போட்டு கொடுத்தாள். ஏன் விஜி, இன்னைக்கு காலேஜ் போல? சத்தமாக பேசாத, அப்பா கத்த போறார். ஃபீஸ் கட்டலை, அதனால தான் போகலை. நான் மௌனமாகினேன். இதோ பாருடி, தண்டமாக ஊர் சுற்றிட்டு இருக்காம எந்த வேலை கிடைச்சாலும் போக சொல்லு. நாம் என்ன கோடி கோடியாக வச்சிருக்கோமா? ஐயா கலெக்டர் வேலைக்கு தான் போவாரோ? அவளுக்கு வேற ஃபீஸ் கட்டாமல் காலேஜ் போகல. எனக்கு நிம்மதியே இல்லை. இன்னும் 10 நாளையில் ரிட்டையர்மெண்ட் வேற கொடுத்துருவானுங்க. என்ன செய்யறதுன்னு புரியலையே. அப்பா புலம்பிய வண்ணம் கிளம்பினார். நானும் ஏறாத இடமில்லை. நான் வெறும் டிப்ளமா ஹோல்டர் தான். இக்காலத்தில் எல்லோருமே ஈஸியாக என்ஜினியரிங் பண்ணுகிறார்கள். எனக்கு படிப்பு ஏறவில்லை. அதனால்தான் அப்பா என் தங்கையை என்ஜினியரிங் சேர்த்தார். அவள் ஒரு கிளர்க்கு தான், அதிக சம்பளம் கிடையாது. என்ன செய்வது? நான் பல நாட்கள் பட்டினியோடு இருந்திருக்கிறேன். அம்மா கேட்டால் சாப்பிட்டு விட்டேன் என்று சொல்லிவிடுவேன். இப்படியே இந்த வாழ்க்கை எத்தனை காலம்தான் ஓடப்போகிறது? மனம் கனத்தது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் எனக்கு ஃபோன் செய்தான். டேய் கிளம்பி வாடா, அவசரமாக உன்கிட்ட பேசணும் என்றான். என்ன விஷயம்னாலும் ஃபோனில் சொல்லேன்டா. இல்லை இல்லை, நேராக தான் பேசணும், வா உடனே என்றான். நான் அம்மாவிடம் சொல்லிவிட்டு சென்றேன். டேய் கோபால், எதுக்கு அவ்வளோ அவசரமாக கூப்பிட்ட? ராஜா, தனியாக பேசணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு உடனே பணம் கிடைக்கும், நம்ம கஷ்டத்தில் இருந்து வெளியில் வந்துடலாம். அது நீயும் மனசு வச்சாதாண்டா நடக்கும். என்னடா சொல்லி தொலையேன். எங்கள் பாஸ் என்கிட்ட இன்னைக்கு பேசினார். அவரோட ஒய்ஃபை கொலை பண்ணிடணுமா, கோடி ரூபாய் தரேன்னு சொல்கிறார். அடச்சே அறிவு கெட்டவனே, எத்தனை கோடி கொடுத்தாலும் இதையெல்லாம் யாருடா செய்வா? நானே போய் அவரோட ஒய்ஃபுக்கிட்ட சொல்லிடுறேன். உன்னோட பாஸ் யாரு? அறிவு கெட்ட ராஜா. அவனுக்கே அவன் பொண்டாட்டி மேலே அக்கறை இல்லை, மனசாட்சி இல்லை. நீயும் நானும் எதுக்கு அலட்டிக்கணும்? இதோ பாருடா, வேலை வாங்கி தரேன்னு கடைசியில் கொலை வரைக்கும் என்னை கொண்டு போய் நிறுத்துறாத. என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
ராஜா, மனசாட்சியெல்லாம் பார்த்தா நாம் காலம் முழுக்க இப்படியே தான் இருக்கணும். நானும் தானடா வரேன். இதோ பார், இந்த பணத்துக்கு தான் நாம் இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம செய்யலைனாலும் வேற எவனையாவது வச்சு செய்ய தான் போகிறான். அதையே நாமளே பண்ணக்கூடாது. அடச்சி, நீலாம் ஒரு ஆளா? விடுறா என்ன. உன்னோடெல்லாம் பேசினதுக்கு இதுதான் தண்டனை எனக்கு. ராஜா, கட்டாயப்படுத்தலை, யோசிச்சு பாரு. நான் விருட்டென்று அங்கிருந்து கிளம்பினேன். கொலை என்ற வார்த்தைக்கே என் உடல் நடுங்கியது. இரவு தூக்கமே வரவில்லை. அப்பாவும் அம்மாவும் வராண்டாவில் பேசி கொண்டிருந்தனர். நான் ரிட்டையர்டானா அந்த காசை வாங்கி இந்த பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துடலாம். அப்போது ராஜாவுக்கு என்ன வச்சிருக்கோம்? நாம் எங்கே போகிறது? இதோ பார், முதல்ல ஒரு சுமையை இறக்கலாம், அப்புறமா விதிவிட்ட வழி. இதனை கேட்டபோது என் கையாலாக தனத்தை எண்ணி அழுதேன். பெற்றவர்களுக்கு மூத்த பிள்ளையாக பிறந்து நான் காலாகாலத்தில் படித்து ஒரு வேலைக்கு சென்றிருந்தால் கூட இந்த குடும்ப பாரத்தை ஏற்றிருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. எல்லாமே காலம் கடந்த யோசனைகள்தான். கண்ணில் நீர் வழிய உறங்கிப் போனேன். கோபாலை சென்று பார்த்தேன். கோபால், நீ சொன்னது சரிதான். ஆனால் எப்படியும் நாம் பிடிபட்டு தூக்கில் தொங்குனா என் குடும்பமே தூக்கு போட்டு செத்துருவாங்கடா. ஏய், பக்காவாக பிளான் பண்ணால் மாட்ட மாட்டோம். எங்கள் பாஸ் இதுக்கான ஐடியா வச்சிருக்கான், வா போய் பேசலாம். இருவரும் அவனுடைய பாஸின் வீட்டிற்கு சென்றனர். என்ன கோபால் முடிவு பண்ண? சார், எனக்கு கூட ஒரு ஆளாவது வேணும், அதுக்கு தான் இவனை கூட்டிகிட்டு வந்தேன். என்ன தம்பி ரொம்ப பயந்த மாதிரி இருக்கீங்க? பணம் கூடுதலாக வேணும்னா கேளுங்க, நான் மற்ற எல்லா பிளானையும் நான் பார்த்துக்கிறேன். அவர் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டார். அவர்களுக்கு செலவிற்கான பணம் கொடுத்தார். பேசியதை விட 2 மடங்கு பணம் தருவதாக பேசப்பட்டது. வேலை முடிந்தவுடன் அவர் சொல்லும் இடத்திற்கு வந்து பணம் பெற்றுக்கொள்ள சொன்னார். எனக்கு உடல் நடுங்கியது. ஏய் ராஜா, பயப்படாத. பொண்டாட்டியை கொலை பண்ணுறதுக்கு அவன் எப்படியெல்லாம் ஸ்கெட்ச் போடுறான் பாத்தியா? நாம் பிளான் பண்ணபடி கரெக்டாக வந்துடு. 2 நாள் கழித்து நாள் குறித்தோம். பாஸ் சொன்னபடி வீட்டிற்கு சென்று விட்டோம். அவள் மனைவி எழுந்து வந்தாள். ஏய், யாடா நீங்கள்? எதுக்காக இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? எப்படி உள்ளே வந்தீங்க? அவள் கிட்டத்தட்ட கூச்சல் போட்டு பேசினாள். பின்னால் இருந்து கோபால் அவளை கைகளை முறுக்கி வாய்த்து அடைத்தான். ஏய் ராஜா, குத்துடா, டேய் சீக்கிரம் குத்து. கத்தி எடுத்து அவளை குத்தினேன். அதற்குள் அவள் குழந்தை சத்தத்தில் எழுந்து ஓடி வந்தது.
அவளை சரமாரியாக குத்தியதில் அவள் மயங்கினாள். அந்த குழந்தை வந்து என்னுடைய கால்களை கட்டிக்கொண்டு, அண்ணா வேணாண்ணா, அண்ணா அம்மாவை விட்டுருங்கண்ணா, வேணாண்ணா என்று கத்தியதில் நான் ஒரு நிமிடம் திகைத்து நின்றேன். அந்த பெண் சரிந்து விழுந்தாள். டேய் குட்ரா கத்திய என்று என்னிடமிருந்து பிடுங்கி அவள் கழுத்தையும் குழந்தையின் கழுத்தையும் அறுத்தான். நான் கண்களை மூடிக்கொண்டேன். அவனுடைய பாஸ் கூறிய வண்ணம் எல்லா தடயங்களையும் அழித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினோம். நல்ல வேலைடா, எப்படியோ வந்துட்டோம். அவனுடைய வீட்டில், கோபாலின் வீட்டில் நாங்கள் குளித்துவிட்டு போட்டிருந்த எல்லா துணிகளையும் கொளுத்தி சாம்பலாக்கிவிட்டு நான் எப்படியோ வீடு வந்து சேர்ந்தேன். அம்மா சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றினாள். அந்த குழம்பை பார்த்தவுடன் அந்த பெண்ணின் வயிற்றிலிருந்து பீறிட்ட ரத்தம் நினைவில் வர நான் வாந்தி எடுத்தேன். அம்மாவும் அப்பாவும் பதறிப்போயினர். எனக்கு ஜுரம் தூக்கி தூக்கி போட்டது. ஒரு 10 நாள் ஜுரத்தில் நினைவின்றி கிடந்தேன். இதோ பாருடா கண்ணா, அப்பா திட்டுறனேன்னு மனசு கஷ்டப்படாத. ஏதோ கோபத்தில் கத்துறேன். உனக்கு ஏதாவது ஒன்றுனா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டா. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. அப்பா கண்ணீர் விட்டார். எனக்கு மனம் துடித்தது. நான் குணமாகி கோபாலை சென்று பார்த்தேன். ஏய் ராஜா, ஒரு பிரச்சனையும் இல்லை. உனக்கு சேர வேண்டிய பணத்தை சேர்த்துடுறேன். எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோ. பணத்தை பத்திரமாக வீடு கொண்டு வந்து சேர்த்தேன். அன்று மாலை அப்பா ஆஃபீஸிலிருந்து வந்தவுடன் எல்லோரையும் கூப்பிட்டு, அப்பா நான் கான்ட்ராக்டில் சைன் பண்ணியிருக்கேன். 5 இல்லைன்னா 10 வருஷம் நான் வரமாட்டேன். என்னை கான்ட்ராக்டர் விடமாட்டார். கான்ட்ராக்டில் சைன் வேற போட்டாச்சு இல்லையா, அதுக்கான முன்பணத்தை கொடுத்துட்டாங்க. இந்த சூட்கேஸ் முழுக்க பணத்துக்கு நாளைக்கு நான் புறப்படணும். இவளோட படிப்பையும் கல்யாணத்தையும் நல்லபடியாக முடிங்க. உடம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. ஏய் என்னடா சொல்கிற? பணத்துக்காக நான் என் பிள்ளைய விட்டுட்டு இருக்கணுமா? அப்பா, இந்த உபயோகமில்லாதவனுக்கும் ஒருத்தன் வேலை கொடுத்து சம்பளமும் கொடுக்குறான்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்மளை யாருன்னே தெரியாத ஒரு ஊருக்கு போயிடுங்க. அப்போ தான் இந்த ஊர்வாயை நம்ம மூட முடியும்.
ஏய் கண்ணா, அப்பா ஏதோ கோபத்தில் பேசுகிறாருன்னு தானடா இந்த வேலையை நீ பண்ணியிருக்க. உன்னை விட்டுட்டு இருக்க முடியுமாடா? அம்மா என்னை கட்டி கொண்டு அழுதாள். நாங்கள் நால்வருமே அன்றிரவு தூங்கவில்லை. மறுநாள் காலை நான் கிளம்பினேன். எல்லோரும் அழுதனர். பிரியா விடை பெற்று கிளம்பினேன். எங்கே செல்வது? திசையறியா பறவை போல் அலைந்தேன். ஒரு வழியாக பாம்பேக்கு டிக்கெட் எடுத்து ட்ரெயினில் வெகு தூரம் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏறினேன். பம்பாயின் ஒரு மூலையில் ஏதோ ஒரு ரூம் எடுத்து தங்கினேன். அங்கேயே ஒரு வேலையை தேடிக்கொண்டேன். எனது உருவத்தை தலைகீழாக மாற்றிக்கொண்டேன். 6 மாதங்களில் எனது உருவம், பேச்சு அத்தனையும் மாறிவிட்டது. யாரிடமும் ஃபோன் கூட பேசுவதில்லை. ஆனாலும் என்னால் சாப்பிடவும் முடியவில்லை, தூங்கவும் முடியவில்லை. கண்ணை மூடினால், அண்ணா அம்மாவை குத்தாதண்ணா, ஒன்றும் செய்யாதண்ணா என்று கூறிய அந்த மழலையின் முகம், அவள் கழுத்தை அறுத்தபோது பீறிட்ட இரத்தமும் தான் என் கண்ணில் நின்றது. சாப்பாட்டில் அந்த இரத்த வாடைதான் அடிப்பது போலிருந்தது. எனக்கு பைத்தியம் பிடிப்பது போலிருந்தது. அந்த கொலைகளின் துருப்புச் சீட்டு கூட கிடைக்காமல் தான் இருந்தது இதுவரையிலும். நான் சொன்னால் எல்லோரும் மாட்டுவார்கள். அம்மா அப்பாவிடம் கொடுத்த பணமும் பறிபோகும். என்ன செய்வது என்று யோசித்தேன். கோபாலை பற்றி ரகசியமாக விசாரித்த போது அவனுடைய கிட்னி பழுதாகி மிகவும் நோய்வாய்ப்பட்டதாகவும் அவனுடைய பாஸ் ஒரு ஆக்சிடென்ட்டில் கோமாவில் இருப்பதாகவும் தெரிந்து கொண்டேன். நான் எனக்கான ஒரு கதையை தயார் செய்து கொண்டேன். மறுநாள் போலீசில் சரணடைந்தேன். என்னை துருவி துருவி விசாரித்தார்கள். எனது முகவரியையோ ஊரையோ நான் தெரிவிக்கவில்லை. பணத்திற்காக திருட சென்றேன், ஆனால் தேவையில்லாமல் அது கொலையில் முடிஞ்சிருச்சு என்றும் பயத்தினால் எதையுமே எடுக்காமல் ஓடி வந்துட்டா இந்தியில் கூறினேன். நான் ஒரு நாடோடி தான் சார். அப்பப்போ கூலி வேலை செய்வேன், அப்பப்போ திருடுவேன். ஆனால் இந்த தடவை தான் சார் கொலையில் போய் முடிஞ்சிருச்சு என்றும் இதற்கு நானே பொறுப்பு என்றும் கூறினேன். எனது வாக்குமூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சிறையில் அடைக்கப்பட்டேன். அன்றுதான் இத்தனை காலத்திற்கும் பின் உணவு சாப்பிட்டேன். நிம்மதியாக உறங்கினேன். எனது வாழ்க்கை பயணம் ஒரு முடிவிற்கு வந்தது. நான் செய்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். ஒரு ஒரு குற்றத்திற்கு பின்னும் ஒரு கதை இருக்கும்.
ஆனால் நம் வயிற்று பசிக்கு அடுத்தவனை கொன்றாவது தின்ன வேண்டும் என்று நினைப்பவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எல்லாம் அல்ல இறைவனின் மூன்றாவது கண் நம்மை ஒவ்வொரு நொடியும் தொடர்ந்து கவனித்து கொண்டிருக்கும் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொண்டிருந்தால் இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் இருந்துவிடும். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.